வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் ஒன் BHK ஓல்டு ஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு வீரபாண்டி பிரிவில் அமைஞ்சிருக்குங்க. மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்டிலிருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லேண்ட் ஏரியா ஒன்றரை சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் அறநூறுங்க. இந்த வீடு கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. இந்த வீடு கட்டி அஞ்சு வருஷம் ஆச்சுங்க. இந்த வீடு இருபது அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை இருபது லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.